மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நம்ம எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து மிகவும் சுவையாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல செய்ய வேண்டியது, ஒரு தாளிக்கங்கரண்டியை அடுப்பில் வைத்து கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூனு. இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், இப்போ வறுத்தாச்சு. ஒரு உரலில் வந்து அதை கொட்டி நம்ம வந்து உரலில் வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும் அதை. இது வந்து வாசனைக்காக இது போடுறது. அது ஊறுகாய் வந்து வீணாகாமல் இருக்கும். இது எல்லா ஊறுகாய்க்கும் இந்த பொடி போடலாம். இப்போ வந்து பொடி நுணுக்கியாச்சு. இப்போ அதை ஒரு ஏனத்தில் போட்டு நம்ம வச்சுக்குவோம். அடுத்தது நெல்லிக்காய் வந்து ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்து இதை வந்து நல்லா நம்ம வந்து கழுவிட்டு உள்ளே இருக்கிற அந்த நெல்லிக்காய் விதையெல்லாம் வெளியே எடுத்துட்டு தொடச்சி இந்த மாதிரி வச்சுக்கணும். இது வந்து தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா சீக்கிரம் வந்து ஊறுகாய் வந்து வீணாயிடும். அடுத்தது ஒரு தபா வச்சு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஒரு 30 கிராம் அளவுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி, ஏன்னா ஊறுகாயில் வந்து எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும் இதுக்கு. அப்போ தான் மிகவும் வந்து சுவையாக இருக்கும். ஊறுகாவும் சீக்கிரம் வீணாகாது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்ச பிறகு வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா வறுக்கணும். அதை வறுத்துட்டு இப்போ வந்து நம்ம வச்சுக்கிற நெல்லிக்காயை எடுத்து அதில் கொட்டணும். கொட்டி இப்போ அதை நல்லா கிண்டி விடணும். நம்ம வந்து நெல்லிக்காய் வந்து வேக வச்சும் செய்யலாம். ஆனால் வேக வச்சு செஞ்சோம்னா சீக்கிரமாக வீணாயிடும். அதனால் நம்ம வந்து பச்சை நெல்லிக்காயே அப்படியே செய்கிறோம் நம்ம. இந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு சீக்கிரம் வந்து வீணாகாது. அடுத்தது மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு இதை நல்லா வந்து கிளறி விடணும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இதில் போடணும். நான் வச்சுக்கிட்டு பெரிய ஸ்பூனு, ஸ்பூனால் பார்த்தோம்னா அது ஒரு ஸ்பூன் வரும். இப்போ போட்டு நல்லா கிளறிட்டோம். இப்போ வந்து ஊறுகாய் ரெடி ஆகிடுது. மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.